அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் அறுபது, நபி ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் பதினஞ்சு. இதில் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய கவுமு சமூது கூட்டத்தினர் எப்படி பொய்யர் என்று கூறினார்கள் என்பதை பற்றி ஐம்பத்தி நாலாவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது மேலதிக ஒரு விளக்கமாக இந்த காணொலியை நம்ம பதிவு செய்கிறோம். அதாவது சமூது சமுதாயத்தினர் எச்சரிக்கைகளை பொய் என கருதினார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி பலவிதமான அதாவது அற்புதங்களையும் கொடுத்து என்ன சான்றுகளோடு அவர்கள் மக்களுக்கு அந்த மக்களுக்கு முன்னால் சென்று போதனை செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய வல்லமை, சிபத்து, அல்லாஹ்வுடைய அதிகாரம் அனைத்தையும் சொல்லி அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டி எச்சரிக்கை செய்கிறார்கள். இவைகளை அனைத்தையுமே அவர்கள் என்ன பண்ணிட்டாங்களாம், பொய் என கருதி நிராகரித்து விட்டார்கள். அதுல நம்மை சேர்ந்த ஒரு மனிதரையா நாம் பின்பற்றுவோம்? ஏன்னா அந்த ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த குரு அந்த கூட்டத்தில் உள்ள ஒருத்தவர் தான், அவங்களுக்கு காலம் ஆளும் பார்த்து அது அவங்களுக்கு மத்தியில் வளர்ந்தவர் தான். அப்படிப்பட்ட ஒருவரே நம்ம பின்பற்றணுமா? அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஈகோ, சரியா? நம்மை சேர்ந்த ஒரு மனிதரையா நாம் பின்பற்றுவோம்? அப்படி செய்தால் நாம் வழிகேட்டிலும் ரொம்ப சிரமத்திலும் ஆளாகி விடுவோம். நம்மிடையே இவருக்கு மட்டும் அறிவுரை வழங்கப்பட்டுள்ளதா? அதில் வேற அவர்களுக்கு ஈகோ, பொறாமை. இவ்வளோ பேர் நம்ம இருக்கிறோம், அல்லாஹ் இவரை மட்டும் தேர்ந்தெடுத்திருக்கானா என்று இவர்கள் கர்வம் கொண்ட பெரும் பொய்யராக இருக்கிறார்கள். மேலும் நமது தூதரை கர்வம் கொண்ட பெரும் பொய்யர் என்றும் கூறினார்கள். யார் கர்வம் கொண்ட பெரும் பொய்யர் என்பதை நாளை அறிவீர்கள். அவர்களுக்கு சோதனையாக ஒட்டகத்தை நாம் அனுப்புவோம். எனவே அவர்களை கண்காணிப்பீராக, பொறுமையாக இருப்பீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மீண்டும் அதே தொடர்ச்சியை தான் அல்லாஹ் சொல்கிறான். அந்த ஒட்டகத்தை அனுப்புனது, அந்த ஒட்டகத்துக்கு ஒரு நாள் தண்ணி குடிக்கணும்னு ஒதுக்கிடணும், நீங்கள் ஒரு நாள் தண்ணி குடிக்கணும், அதுக்கு எந்த ஒரு தீங்கும் செய்யக்கூடாதுன்னு அல்லாஹ் அந்த ஒரு கட்டுப்பாடோடு அனுப்புனா. ஆனால் அவர்கள் அதை மதிக்கலை, அந்த ஒட்டகத்துக்கு தீங்கிழைத்து வெட்டி கொண்டுட்டாங்க. அதன் காரணமாக அவர்களை அல்லாஹ் அனைவரையும் அழித்து விட்டு அவர்களையும், அதாவது ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய கவுமுகளை அவர்களை நம்பிக்கை கொண்டவர்களையும் அல்லாஹ் தனிப்பெரும் கிருபையால் அருளால் காப்பாற்றினான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.